போன எபிசோடில் ரெண்டு பேரும் பேப்பரை மாற்றி வச்சுருந்தாங்க. இப்போ என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாலாவோ தனியாக நின்றுக்கிட்டு, ஐயோ ரவி வேறு ரிசல்ட் வந்துருச்சுன்னு சொன்னான், இந்த பெட்ரோல் மண்டையன் வேறு எங்கே போயிட்டான்னு தெரில. டேய் பெட்ரோல் மண்டையா எங்கடா போயிட்ட அப்படின்னு கத்த, அதுக்கு பெட்ரோல் பேயோ, இவனுக்கு நாம் தனியாக விளையாண்டாவே பிடிக்காதே, நொய் நொயின்னு கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குறியான் அப்படின்னு புலம்பிக்கிட்டே போக, பாலாவோ டேய் ரிசல்ட் வந்துருச்சுடா உனக்கு தெரியுமா அப்படின்னு பெட்ரோல் பேய்கிட்ட சொல்ல, பெட்ரோல் பேயோ அட ஏங்க முதலாளி இதுக்கு போய் இவ்வளோ டென்ஷனாக இருக்கிறீங்க, ரிசல்ட்டு தானே வந்திருக்கு, எப்படியோ நீங்கள் அதிக மார்க் வாங்கிடுவீங்க, இதுக்கு போய் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, கவலையே விடுங்க, நான் போய் சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், இங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அங்கேருந்து கிளம்ப, பேப்பரையே மாற்றி வச்சுட்டு வந்திருக்கேன், இவன் என்னமோ ஒழுங்காக படித்து எழுதுன மாதிரி டென்ஷனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போவ. அதுக்கப்புறம் பாலா ரிசல்ட்டை கேட்க ஆரம்பித்தான். டேய் என்னடா ஆச்சு, ரிசல்ட் என்ன ஆச்சு, நீ எதுவுமே சொல்லாமல் இருக்க, என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க, பெட்ரோல் பேயோ முதலாளி நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க, பாஸ் ஆனது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டு மார்க்கு எடுத்துருக்குறீங்க, உங்களை எல்லா டீச்சரும் கேட்டாங்க, நீங்கள் தான் பயந்துக்கிட்டே இங்கேயே இருந்துட்டீங்க அப்படின்னு பெட்ரோல் பேய் சொல்ல, அதுக்கு பாலாவோ ஓங்கி எட்டி எட்டி மிச்சான். ஏன்டா டேய் இதை சொல்கிறதுக்கு இவ்வளோ லேட்டாடா, சீக்கிரமாக வந்தோன்னே சொல்ல வேண்டியது தானே, இவ்வளோ பொறுமையாக சொல்கிற, இதை போய் நம்ம அப்பாக்கிட்ட சொல்லணும், அப்பா வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி போய் சொல்லணும்டா, இல்லைன்னா உனக்கு வண்டி கிடைக்காது, புரியுதா, விளையாட்டாகவே இருக்காத, வா சீக்கிரமாக அப்பாவை போய் பார்க்கலான்ட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்ப ஆரம்பித்தாங்க. கிளம்புன உடனே அவங்க அப்பாவை போய் மீட் பண்ணிவிட்டு, அப்பா நான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்கேன்ப்பா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கிட்டேன், எனக்கு சைக்கிள் வாங்கி தாங்கப்பா அப்படின்னு பாலா கேட்க, அதுக்கு அவங்க அப்பாவோ, டேய் தம்பி என்னால் நம்பவே முடியலடா, நீயா அது, நீ பாஸாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த, இப்போ எப்படி ஃபஸ்ட்டு மார்க் வாங்கின, பரவாயில்ல இரவு பகலாக படித்து பாஸ் ஆகிருப்ப போல், சரி வா உனக்கு என்ன வேணுமாலும் வாங்கிக்க. எல்லாரும் சேர்ந்து சைக்கிள் கடைக்கு போனாங்க. அப்போ சைக்கிள் கடைக்காரரு கடையை நல்லா சுற்றி காமிச்சார். அப்போ பாலாவும் பெட்ரோல் பேயும், டேய் வண்டி எங்கடா நிப்பாட்டி வச்சுருக்க, இங்கே வண்டியே காணாமே, வண்டி இருந்தால் தானே அதை காமிச்சு நான் வாங்க முடியும், சும்மா வா அப்படின்னு சொல்ல, அதுக்கு பெட்ரோல் பேயோ குடோனுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிச்சு. சைக்கிள் கடைக்காரர்,
தம்பி உனக்கு என்ன ரகம் வேணுமாலும் கேளுப்பா, எல்லா ரகமும் இங்கே இருக்குது அப்படின்னு அவரு கேட்க,
அதுக்கு பாலாவோ, இது என்னங்க எல்லாருமே ஓட்டுற மாடலாக இருக்குது, புதுசாக ஏதோ ஒரு மாடல் இருந்தால் காமிங்க, சும்மா விற்றதே விற்காதுங்க, புது மாடல் காமிங்க, குடோனில் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்க, அவரு குடோனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு,
பாரு தம்பி இதுதான் குடோனு, இதுதான் கடைசி, உனக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்க, சும்மா அங்கேயும் இங்கேயும் என்னை சுற்ற விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, இதில் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், ரேட்டு போட்டு வாங்கிக்கலாம்.
அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாலாவோ, இதோ இந்த பைக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு இந்த பைக்கு தான் வேணும் அப்படின்னு கடைக்காரர்கிட்ட பாலா சொல்ல, அதுக்கு கடைக்காரரோ, கடைக்காரரும் மனசுக்குள்ளே
இது என்ன பைக்கு, இது எப்படி இங்கே வந்தது, இவ்வளோ கேவலமாக இருக்குது, இதெல்லாம் கடைக்குள்ளே இருந்தால் அவ்வளோதான், இருக்கிற பொருளும் விற்காது, இதை எப்படியாவது இவனுங்க விட்டா தள்ளி விட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே, தம்பி இது ரொம்ப காஸ்ட்லியான பைக்கு.
அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்க அப்பாவோ, டேய் இது ரொம்ப பழைய காலத்து பைக்காமாண்டா, இதுதான் வேணுமா, ரொம்ப காசாமாண்டா, ஏன்டா தம்பி நல்லா யோசிச்சு பாருடா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, பெட்ரோல் பேயும் பாலாவும் திரும்பிக்கிட்டு, டேய் நேற்று தாண்டா கொண்டாந்து நிப்பாட்டினேன், இந்த கடைக்காரன் பாரு எப்படி இப்படிலாம் பொய் சொல்கிறானுங்க பாரு அப்படின்னு சொல்லி பைக்கையும் வாங்கினாங்க. வீட்டுக்கு வந்தானே பாலா பேயை பார்த்துட்டு, டேய் எலும்பு மண்டையா, எப்படியோ உன் வண்டி எங்கே கொண்டாந்து வச்சாச்சு, இனிமேல் சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்க, அதுக்கு பேயோ, முதலாளி ரொம்ப நன்றி முதலாளி, இந்த உதவியை நான் காலத்துக்கு மறக்க மாட்டேன் முதலாளி, உங்களுக்கு என்ன உதவி வேணுமாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.